அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. அன்பானவர்களே, நீங்கள் நீங்களாகவே இருங்கள். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். காகமும் மயிலும் ஒன்று போல் இல்லை. காகம் மயில் போல் அழகாகவும் இல்லை. ஆனால் படையல் என்னவோ காகத்திற்குத்தான் வைப்பார்கள். எனவே நீங்கள் நீங்களாக இருங்கள். உங்களது தனித்தன்மையை எப்பொழுதும் இழந்து விடாதீர்கள். காகம் மயிலைப் போல் அழகில்லை, ஆனால் படையல் காகத்திற்குத்தான் வைப்பார்கள், மயிலுக்கு வைக்க மாட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் இனிய நாளாக, மகிழ்ச்சி தரும் நாளாக இருக்கட்டும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.